எங்க போகிறதற்காக குறிக்கப்பட்டிருக்கிறோமோ அதை நோக்கி பயணம் செய்யுங்கள். ஏன் இன்னைக்கு ஒரு மனம் நிறைய இடத்துல இல்லைன்னா நம்ம பயணம் செய்கிறோம் யோனாவை போல. ஆண்டவர் எங்க போக சொன்னாரு? நினிவேக்கு போப்பா, அங்க போய் நீ சொல்லு அந்த ஜனங்களுக்கு, நான் அந்த பட்டணத்தை நான் என்ன பண்ண போறேன், அழிக்க போறேன், நாற்பது நாள்ல நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும், போய் சொல்லு. ஆனா யோனா சொன்னாரு, அப்படிலாம் என்ன பண்ண முடியாது, நீங்க சொன்னோன்னே போக முடியாது, நான் எங்க தான் போவேன், நினிவே இந்த சைடுனா நான் இந்த சைடு தான் போவேன். என் குடும்பத்துல ஒரு காரியத்தை அம்மா சொல்றாங்களா, நீ இப்படி சொல்றியா, அப்ப நான் கரெக்டா இப்படிதான் செய்வேன். சபையில ஊழியர் ஒரு காரியத்தை சொல்றாரா, நீங்க சொல்லிட்டீங்களா எட்டு மணிக்கு வரணும்னு, கண்டிப்பா பத்து மணிக்கு இல்ல. தேவனோடு பயணம் செய்யும் போது தேவன் நம்மை அழைத்து செல்ல விரும்புகிற இடத்திற்கு நேராக நம்முடைய பயணத்தை செலுத்த வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். உங்க தரிசனம் எங்க இருக்கோ அங்க நீங்க டிராவல் பண்ணாதான் உங்களுக்கு சமாதானம் இருக்கும். உங்க தரிசனம் எதை நோக்கி இருக்கோ, யோனாவுடைய சம்பவம் அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள். அவர் கடல் அலை கொந்தளிப்பு, புயல் காத்து புரட்டி போடுது. யோனா என்ன பண்ணி கொண்டிருந்தார்? அவருக்கு மட்டும் மாத்திரம் பிரச்சனை இல்லை, அவன் கூட டிராவல் பண்ற எல்லாருக்கும் அலக்களிப்பு, பயம், வேதனை, அலறல், இழப்புகள் அவ்வளோத்தையும் தூக்கி கடல்ல போடுறாங்க. ஏன்? அந்த ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமை, தவறான டைரக்ஷன்ல போன பயணம். உங்க குடும்பத்துல ஒருவேளை ஒரு மனம் சிதைக்கப்பட்டிருப்பதுக்கு காரணம் அந்த ஒரு நபர் கர்த்தருக்கு பிரியம் இல்லாம ஓடிட்டு இருப்பாரு, கர்த்தருடைய தரிசனத்தை விட்டு ஓடிட்டு இருப்பாரு. அதனால முழு குடும்பமும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், அலக்களிச்சு கொண்டு இருக்கோம். அந்த முழு குடும்பமும் அநேக இழப்புகளை நோக்கி இழப்புகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க அந்த ஒரு நபருக்காக. அந்த அந்த காரியங்களை எப்படி அறிந்து கொள்வது, இவர் தேவ சித்தத்துக்கு மீறி போறாருன்னு? நீங்க தேவ பாதத்துல உட்கார்ந்து இருந்தாதான், தேவனோடு நடக்கிற அனுபவம் உடையவர்களா இருந்தாதான் இந்த நபருக்காக நம்ம ஜெபிக்கணும், இவருடைய குறைச்சல்ல நம்ம இவரை தாங்கணும், இவருக்கு நல்ல கைடன்ஸ் கொடுக்கணும், இவருக்காக நம்ம திறப்புல நிற்கணும்னு. அப்ப பர்சனலா நீங்க தேவனோடு நடந்தாதான் தேவனோடு நீங்கள் பயணிக்க முடியும். ஒரு ஆமீன் சொல்லலாமா?